வணக்கம். பழனி விநாயகர் ஜோதிடம் MP Aranganathan, Gajamugan astro TV சேனலுக்காகவும் பழனி விநாயகர் ஜோதிடம் அஸ்ட்ரோ டிவி சேனலுக்காகவும் நம்ம பதிவு போட்டு வர்றோம். போன பதிவு வாஸ்தும் ஜோதிடம் அப்படின்னு சொல்லி போட்டோம். வாஸ்துப்படி எல்லாம் கரெக்டாக இருக்கா, ஜோதிடப்படி எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு போன பதிவில் சொன்னோம். அதனுடைய மிச்ச பகுதி இந்த ஒரு பதிவில் போட்டுருவோம். இது மக்கள் விழிப்படைய வேண்டும் என்பதற்காகவே இந்த பதிவு. மக்களின் மூட நம்பிக்கை போக்குவதற்காக தான் இந்த பதிவு. ஏனென்றால் நான் வாஸ்து பற்றியோ ஜோதிடத்தை பற்றியோ பேசுகிறேன்னா அதில் உணர்ந்தவன், அதில் அனுபவம் பெற்றவன், அதில் யார் வந்தாலும் கடவுளை தவிர மனிதனாக பிறந்த யார் வந்தாலும் அவர்களிடம் அடியேன் எம்பெருமான் முருகப்பெருமான் அருளால் வாதாட ரெடி, போராடவும் ரெடி. ஏனென்றால் இந்த பதிவை போடுகிறேன் என்றால் ஜோதிடர்களும் வாஸ்து நிபுணர்களும் என்னை வசைப்பாட வாய்ப்பு அதிகம். அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. மக்களை திருத்த வேண்டும், மக்களுக்கு உண்மையை தெரிவிக்க வேண்டும், மக்களை இந்த வாஸ்து ஜோதிட மயக்கத்திலிருந்து வெளியில் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக தான் இந்த பதிவு. நன்றி. வருவோம். அப்ப போன பதிவில் போட்டோம், நீர்நிலைகளில் வீடு கட்டும் பொழுது எந்த ஒரு வாஸ்து நிபுணரும் ஐயா இது நீர்நிலை, இங்கே வந்து வீடு கட்டக்கூடாதுன்னு சொல்வது இல்லை. ஏனென்றால் அவர்கள் வீடு கட்டுவதற்கு இடத்தை பங்கீடு செய்து எல்லாம் பண்ணிடுவாங்க. பிளாட் போட்டு பிரிச்சிருவான். பிளாட் போட்டு பிரிக்கிறவனுக்கு என்ன கண, அவனுக்கு வீடு விற்கணும், இடம் விற்கணும், அது அவனுடைய குறிக்கோள். அவன் வித்துருவான். வாங்குறவனுக்கு என்ன இது, அது வீடு கட்டணும். ஆக மொத்தம் வீட்டு மனை பிரிப்பவர்களும் சரி, அரசாங்கமும் சரி, அதை வாங்குபவரும் சரி, அதை விற்பவரும் சரி, வீடு கட்டுபவரும் சரி, அதை பற்றி சிந்திப்பதே இல்லை. மழை பேஞ்சு நிறைஞ்சு போச்சுன்னா பிடிச்ச அரசாங்கத்தை திட்டுறது, அதை செய்யலை இதை செய்யலைங்கிறது. நீ முதல்ல ஏங்க போய் இடத்த வாங்குற? ஏன்னா விலை கம்மியாக கிடைக்குது அப்படின்னு இடத்த வாங்கிடுறது. ஏன்னா நீர்நிலைகள் கண்டிப்பாக என்னைக்கு இருந்தால் பாதிக்கும். யானை ஒரு வழித்தடத்தில் போகும், அந்த யானை குட்டி அதே வழித்தடத்தில் போகும். இது வனத்துறையில் நடக்கும். நீங்கள் வனத்துறையில் போய் யானையை கேட்டு போய், யானையை இந்த வனச்சரகர்கள் இருப்பாங்க, அவங்ககிட்ட கேட்டு பாருங்க. வன காவலர்கள் இருப்பாங்க, அவங்ககிட்ட கேட்டு பாருங்க, சொல்லுவாங்க. யானை எங்கே போதோ அது கரெக்டாக ஞாபகம் வச்சிருக்கோம். அது நம்ம தான் தடுத்து வீடு கட்டிடுவோம், அப்புறம் மிதிக்கும், உதைக்கும். ஏன்னா அங்கே மிருகங்கள் வாழும் பகுதிக்கு மனுஷன் தான் போகிறான், மனுஷங்க வாழ்கிற பகுதிக்கு மிருகங்கள் வராது. அதே போல்தான் நீர்நிலைகள் இருக்கிற இடத்துக்கு தண்ணி வரும், ஆனால் மனுஷங்க இருக்கிறதுக்கு தண்ணி வராது.
இப்போ எங்கே நீர்நிலைகளோ அங்கே தான் தேங்குது தண்ணி. எங்கே நீர், இப்போ பள்ளிக்கரணைன்னு சொல்கிற சென்னையில் அது நீர்நிலை பகுதி. சென்னையில் வந்து 60 ஏரி இருந்துச்சான். இன்னைக்கு எத்தனை ஏரி இருக்குது? புழல் ஏரிங்கிறோம், செம்பரம்பாக்கம் ஏரிங்கிறோம், கிண்டி ஏரிங்கிறோம். மற்ற சொல்கிறோமா? நிறைய ஏரிகள் இந்த மாதிரி போயிடுச்சு. அந்த ஏரிகள் சூழ்ந்த பகுதி மட்டுமே கனமழையை தாங்காது. ஏன் பாய்ஸ் கார்டனுக்கு வெள்ளம் போட்டுமே, அண்ணா நகருக்கு வெள்ளம் போட்டுமே, ஏன் போகலை? போகாது. ஏன்? அது மேடான பகுதிகள். அது வந்து பிளாட்டு பிரிச்சப்ப அங்கே வந்து தண்ணி இதெல்லாம் இது வராதுன்னு அப்போ இருந்தவங்க கொடுத்தது. ஆனால் அதுக்கு பிறகு வந்த ஆளுங்கட்சி, அது டிஎம்கே இருந்தாலும் சரி, ஏடிஎம்கே இருந்தாலும் சரி, இரண்டு பேர் செஞ்ச தவறு தான். பிரித்து கொடுத்து எல்லாம் உருவாக்கி விட்டு போயிட்டாங்க. எத்தனை ஏரிகளுக்குள் எத்தனை கல்லூரிகள் இருக்கிறது என்பது தெரியுமா உங்களுக்கு? நீங்கள் நோட் பண்ணுங்க, தெரியும். அது ஆளுங்கட்சிக்காரர்கள் டிஎம்கே ஏடிஎம்கே ரெண்டு பேரும் கட்டியிருக்காங்க. ஏரிகளை ஆக்கிரமித்து கட்டியிருக்காங்க. அதுவும் தண்ணிக்குள்ள போச்சு. ஏன்னா தண்ணி நல்லவன் கெட்டவன் பார்க்காது, வாஸ்து பார்க்காது, ஜோதிடத்தை பார்க்காது. அது எங்க பெய்யணுமோ அங்க பேஞ்சே தீரும். அதுதான் அழிவு. அப்ப வாஸ்துப்படி வீடு கட்டையே அங்க யாராவது எந்த வாஸ்து நிபுணராவது போய் வாஸ்து பார்க்குறப்ப ஐயா இங்கே தண்ணி வரும், இங்கே வீடு கட்டாதீங்கன்னு யாராவது சொல்லியிருக்கீங்களா? அதை சொல்லத்தான் முடியுமா? அது நீங்கள் சொன்னீங்கன்னா அடுத்த ஆள் போய் பார்க்க மாட்டாங்களா? அதுதான் என்னோட கேள்வி. அதே மாதிரி ஜோதிடத்தில் நான் பொருத்தமாக குறித்து கொடுத்தேன், நான் தான் இந்த ஜாதகம் எழுதி கொடுத்தேன், அவங்க அப்பனுக்கு எழுதுறேன், மகனுக்கு எழுதுறேன், பேரனுக்கு எழுதுறேன், எல்லாம் எழுது, எல்லாமே எழுதுனபடி நடக்குதா? பிரம்மா எழுதுனபடி தான் நடக்கும், நீ எழுதுனபடி நடக்காது. அதே மாதிரி வாஸ்து நீ சொன்னபடி நடக்காது. வருண பகவான் என்ன சொல்றா அதுதான் நடக்கும். வருண பகவானின் துணை இல்லாமல் மழை கிடையாது, கடவுளின் துணை இல்லாமல் ஜோதிடம் கிடையாது. அப்ப சென்னையில பெய்த புயலும் மழையும் தூத்துக்குடி, திருச்செந்தூர், அந்த தென் மாவட்டங்களில் நெல்லை, கன்னியாகுமரி இந்த சைடு பெய்த தென்காசி இதில் பெய்த மழையும் மிகப்பெரிய சேதம். அது சாதாரண விஷயம் அல்ல. இந்த மாதிரி புயல் வரும் என்று வானியலும் சொல்லலை, ஜோதிடர்கள் யாரோ ஒருத்தரும் கூட சொல்லலை, வாஸ்து நிபுணர்கள் சொல்லலை. ஆனால் ஏன் வந்துச்சு?
இயற்கையை கணிக்க முடியாது என்பது அடியனின் ஆணித்தரமான வாதம். அதைத்தான் சொல்கிறேன். இங்கே வர், நீ ஜோசியரா, உன்னுடைய கருத்தை சொல்லு, அவ்வளோதான். நான் தான் இதை உருவாக்குறேன்னா அது கண்டிப்பாக அது பொய், அந்த ஜோதிடம் பொய் தான். அதே மாதிரி வாஸ்து நம்பர் உனக்கு என்ன தோணுதோ சொல்லு, அது பிரச்சனை இல்லை. அது நடக்குதோ நடக்கலையோ அது மாதிரி கட்டுறானோ கட்டலையோ அது வேற விஷயம், அவ்வளோதான். நான் தான் இந்த வாஸ்துக்கு பெரிய கிங்கான்னு சொல்லக்கூடாது அப்படிங்கிறத அதுதான் என்னோட பேச்சு. ஏனென்றால் வாஸ்துவும் ஜோதிடமும் பின்னி பிணைந்தது. வாஸ்து இல்லாமல் ஜோதிடம் இல்லை, ஜோதிடம் இல்லாமல் வாஸ்து இல்லை. சரிங்க, இப்போ வந்து ஒரு பரந்த விரிஞ்ச காடு இருக்கும், அதுக்கு திசை இருக்காது. திசை இருக்குமா? இருக்காது. எங்கே போய் நின்னாலும் வடக்குனா வடக்கு காட்டும், தெற்குனா தெற்கு காட்டும், மேற்குனா மேற்கு காட்டும். ஆனால் வீடு கட்டுறப்ப அதை வந்து பிரிக்கணும், அந்த இடத்த பிரிக்கணும். பிரித்த உடனே இத்தனைக்கு இத்தனை, இப்போ வந்து ஒரு 1500 சதுரடி வச்சுக்கோங்க, 2.75 சென்ட்னா ஒரு 40க்கு 30 வரும். இப்போ வாஸ்துப்படி கிழக்கு அதிகமாக பிரிக்கணும், 40 அடி வரணும், வடக்கு வந்து 30 அடி வரணும். ஆனால் அந்த இடத்துக்காரன் என்ன செஞ்சிருப்பான், வடக்கும் தெற்கும் 40 வச்சு கிழக்கு மேற்கு 30 வச்சிருப்பான். அது வைக்கக்கூடாது. அதை எந்த வாஸ்து நிபுணர் போய் சொல்ல முடியுமா? ஏன்னா அவனுக்கு தகுந்த அவன் பிரிச்சிருவான். அதுல தான் நீ போய் சொல்லணும். அப்போ அங்கே ஸ்டார்டிங்கே ட்ரபிளா இது வாஸ்து. அப்போ வாஸ்து எங்கே ட்ரபிள் ஆகுது? அந்த மனை பிரிக்கும் பொழுதே அந்த ட்ரபிள் ஆகிடுது. அப்புறம் நீ போய் என்ன விளக்கம் சொன்னால் அங்கே விளங்க போகிறதில்ல. அதே மாதிரி ஜோதிடம், ஒருத்தர் என்ன செய்வாங்க, திருக்கணிதப்படி எழுதுவாங்க, ஒருத்தர் வாக்கியப்படி எழுதுவாங்க, ஒருத்தர் சித்திரபட்சப்படி எழுதுவாங்க, ஒருத்தர் பாம்பு பஞ்சாங்கப்படி எழுதுவாங்க, ஒருத்தர் திருவனந்தபுரம் பஞ்சாங்கப்படி எழுதுவாங்க. இப்படி பல பஞ்சாங்கங்கள் இருக்குது ஜோதிடத்தில். இவங்களை கேட்டா அவங்கள சொல்லுவாங்க, அவங்கள கேட்டா இவங்கள சொல்லுவாங்க. அப்ப ஜோதிடம் உங்க பொய்யா? என்ன பொய்? அடிப்படை பொய். அப்ப வாக்கியமா வாக்கியப்படி பார்க்கறவங்க இருக்கிறாங்க கொஞ்சம் பேர். அதன்படி சொல்லு, நடந்தா நடக்குது, நடக்காட்டி போகுது. திருக்கணிதமோ வாக்கியமோ எந்த பஞ்சாங்கத்தில் கழித்தாலும் விதியை மாற்ற முடியாது அப்படிங்கிறது என்னுடைய வாதம். ஏன்னா நான் வாக்கிய பஞ்சாங்கத்தையும் வச்சிருக்கிறேன், திருக்கணித பஞ்சாங்கத்தையும் வச்சிருக்கிறேன். ஏறத்தாழ ஒரு 50 வருஷம் அந்த பஞ்சாங்கம் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறேன். இந்த 50 வருஷத்துக்கு முதல் வந்த பஞ்சாங்கத்தில் சில கருத்துக்கள் இல்லை, ஆனால் இப்போ வரதில் இருக்குது. வாங்க எல்லாம் நான் காட்டுறேன். அதே மாதிரி வாஸ்து, பழைய வாஸ்து புக்கில் இருக்கிற கருத்துக்கள் இப்போ புதிய வாஸ்து புக்கில் கிடையாது. அவங்கவுங்களுக்கு தோன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. வாஸ்து வளைக்கப்படுகிறது, ஜோதிடம் வரம்பு மீறப்படுகிறது. எப்படி போய் மக்கள் நிம்மதியாக வாழ்வாங்க?
சென்னை விரிவாக்கம். அப்போ விரிவாக்கம் ஆகிறப்ப ஆட்டோமேட்டிக்காக மக்கள் அங்கே பிழைக்க போகிறான். அவனுக்கு வந்து இடம் கம்மியாக கிடைச்சா வாங்கத்தான் செய்வான். அப்போ வீதி என்னமோ நடக்கும், போயிட்டே இருக்கணும். வாஸ்து பெருசு ஜோசியம் பெருசுன்னு சொல்லிட்டு கூடாது. அப்போ ஜோசியம் வாஸ்து பெருசுனா மனுஷன் பெருசு. மனுஷன் பெருசா கடவுள் பெருசா? என்னுடைய வாதம். எனக்கு தெரிந்து கடவுள் தான் பெரியவர். கடவுள் தான் அனைத்தும் அறிந்தவர். கடவுள் தான் அனைத்தும் உணர்ந்தவர். கடவுள் தான் அனைத்தையும் படைத்தவர். இப்போ மனுஷன் உடலுறவு வச்சாதான் குழந்தை பிறக்க அந்த காலம். இன்னைக்கு ஊசி மூலமாக குழந்தை பிறக்குது இந்த காலம். அப்ப நம் மனுஷனே மாத்துறது விஞ்ஞானம். யார்? தெய்வம் தான். என்ன நீங்க சாதிச்சிட்டீங்க? ஜோதிடர்களும் வாசம் என்ன சாதிச்சீங்க சொல்லுங்க. ஆனால் மருத்துவர்கள் சாதிக்கிறார்கள். ஏன்னா அதுதான் ஆராய்ச்சி. எப்பவுமே ஆராய்ச்சிக்கு ஒரு வேல்யூ உண்டு. மருத்துவம் ஆராய்ச்சி பண்ணி ஆராய்ச்சி பண்ணி ஆராய்ச்சி பண்ணி கொரோனாங்கிற கொடிய நோயிலிருந்து கூட நிறைய தப்பிச்சாங்க. ஜோதிடம் தப்பிக்க வச்சுச்சா? சரிங்க, இன்னொரு விஷயம் கேட்டாங்க, இந்த கொரோனா வந்துச்சு. இப்போ வாஸ்துப்படி வீடு கட்டினாங்கல்ல, அங்கே யாருக்குமே கொரோனா வரலையா? வாஸ்துப்படி ஆஸ்பத்திரி கட்டினீங்களே, அங்கே யாருமே சாகலையா? இதெல்லாம் கேட்டால் என்னை குற்றம் சொல்லுவாங்க இந்த வாஸ்து நிபுணர்கள், இந்த ஜோதிடர்கள். அடியேன் அவனுக்கு மட்டுமே கட்டப்பட்டவன், எனக்கு பின்னால் இருக்கிறவருக்கு மட்டும்தான். எதை பற்றி கவலைப்பட மாட்டேன். உண்மை வா, பொய் உலகாலும், ஆனால் உண்மை ஊரத்தான் ஆளும். இந்த ஜோதிடத்திலும் சரி வாஸ்துலையும் சரி, நான் பார்த்த அளவுக்கு பொய் பிராடு பித்தலாட்டம் பண்றவன் தான் உலக புகழ் பெறாங்க. டிவியில் வர்றாங்க, ஃபேஸ்புக்கில் வர்றாங்க, யூடியூப்பில் வர்றாங்க, எல்லாம். ஏனென்றால் மக்களின் அறியாமையை, மக்களின் மூட நம்பிக்கையை, மக்களின் சீக்கிரம் முன்னேற வேண்டும் என்ற அவங்க ஆவலை தூண்டி வர்றது இவங்க தான். இப்போ சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு பயிற்சி அது பாட்டு ஆயிட்டு இருக்கோம். எல்லாத்தையும் பேச வைக்கிறான். நானும் பேசிட்டேன், வேற வழி இல்லை. ஏன்னா பேசினா நான் ஜோதிடர் அல்லவான். ஒருத்தர் சொல்றாரு, யூடியூப்ல வர்றதான் பெரிய ஆளு, நீங்க பெரிய ஆள் அல்ல அப்படின்னாரு. அதுக்காக நான் யூடியூபுக்கு வந்தேன். நான் வந்தோம்னா அந்த ஆளை காணோம். ஏன்னா அந்த ஆளுக்கு ஒண்ணுமே தெரியாது. இன்னொருத்தனை நம்பி பிழைக்கிறவன். எத்தனை சந்திக்க சொல்றீங்க என்னைய? சாதாரண ஆளுங்க, நான் கிராமத்திலிருந்து வந்தேன். எத்தனை தான் சந்திக்கிறது மனுஷன்.
அப்ப உண்மையை பேசினால் எவ்வளவு பிரச்சனை சந்திக்கிறேன்னு பாருங்க. நான் மக்களுக்கு உண்மையை சொல்லிட்டு இருக்கிறேன், மக்கள் திருந்த வேண்டுங்கிறதுக்காக சொல்லிட்டு இருக்கிறேன். அப்ப ஜோதிடத்தையும் சரி வாஸ்துவும் சரி அளவா பின்பற்றுங்க. நீங்க ஒரு இடம் வாங்குறீங்களா, நீர்நிலையான்னு பார்த்து வாங்குங்க, அவ்வளவுதான். வாஸ்தும் தேவையில்லை, ஜோதிடமும் தேவையில்லை. உங்ககிட்ட காசு இருக்குதா அப்ப இடம் வாங்குங்க, காசு இல்லையா பேசாம இருங்க. கடன் வாங்கி இடம் வாங்காதீங்க, கடன் வாங்கி வீடு கட்டாதீங்க. கடன் வாங்கி இடம் வாங்கினாலும் கடன் வாங்கி வீடு கட்டினாலும் கஷ்டப்படுறது நீங்க தான். காசை சேர்த்து வச்சு வீடு கட்டுங்க, அப்ப பிரச்சனை இருக்காது. இது வந்து ஏழரை கட்டணும், அஷ்டம கட்டணும் கிடையாது. எப்போ வேணா கட்டலாம் உங்ககிட்ட காசு இருந்தா. காசு இருந்தால் வாஸ்து பேசாது, பணம் இருந்தால் ஜோதிடம் பேசாது. சரிங்க, ஜோதிடம் அரசியல் குடும்பத்தில் பெரிய பெரிய ஆளுங்க இருக்காங்க, முதலமைச்சர், முதலமைச்சர் மகனுங்க, இப்படிலாம். அங்கே போய் ஜோதிடம் ஜெயிச்சிருச்சா, வாஸ்து ஜெயிச்சிருச்சா? கிடையாது. ஏன்? அங்கெல்லாம் அடக்கி வாசிக்கப்படும். கடவுளே அங்கே அடங்கி தான் போயிருப்பார். ஏன்னா அவங்ககிட்ட போக மாட்டார், ஏன்னா அவங்களுக்கு எல்லாமே தெரியும். இப்போ ஏழரை சனி வருது, ஒரு பாமரனுக்கு ஒரு பலன் சொல்லுவேன், பணக்காரனுக்கு ஒரு பலன் சொல்லுவேன், அமைச்சருக்கு ஒரு பலன் சொல்லுவேன். சொல்றேன் இல்லையா? ஜோதிடம் எல்லாத்துக்கும் ஒன்று தானே, ஒண்ணுதான் இல்லையா? அப்ப ஜோதிடம் ஏழரை சனினா பணக்காரன் ஏழை எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கணும். ஒரே மாதிரி இருக்குதா? இல்லை. அதே மாதிரி வாஸ்து பணக்காரனுக்கு ஒரே மாதிரி இருக்கணும், ஏழைக்கு ஒரே மாதிரி தான் இருக்கணும். இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் அனைவருக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கணும். எந்த முஸ்லீம் வாஸ்து பார்த்து கட்டுறான், எந்த கிறிஸ்டின் வாஸ்து பார்த்து கட்டுறான், போய் பாருங்க. ஏன் ஐயருங்க வீடு போய் பாருங்க, அடுப்படி எங்க இருக்கும்? வடமேற்குல இருக்கும். அந்த சமையல் கட்டுக்கு பக்கத்தில் சாமி ரூம் வச்சிருப்பான். எத்தனை வீடு போயிருக்கீங்க? நான் பார்த்துருக்கிறேன். அங்கே வாஸ்து பேசலையே. அதைத்தான் சொல்றேன், வாஸ்து வல்லவனுக்கு பேசாது. ஜோதிடம் அமைச்சர்களுக்கும் அதிகாரிக்கும் எம்எல்ஏ எம்பிகளும் பேசாது. அவ்வளவுதான். அப்ப காசு உள்ளவங்கிட்ட ஜோதிடமும் பேசாது, வாஸ்தும் பேசாது என்பது என்னோட முடிவு. உங்களோட முடிவு ஆண்டவன் கையில் இருக்கு. இதை பார்த்தும் நீங்கள் திருந்தவில்லை என்றால் உங்களை எம்பெருமான் முருகப்பெருமானும் திருத்த முடியாது. நன்றி, வணக்கம்.